கிரீபமுபாஸ்மகே. இந்த ஆவணி மாச அமாவாசை யாகத் திருநாள் இன்றைக்கு நம்ம ஆலயத்துல இந்த பிரத்யங்கிராதேவி சர்வசக்தி பீடத்துல சிறப்பாக அமை அமைக்கப்பட்டிருக்கிற ஆயிரத்தன் விநாயகர் ஆயிரத்தெட்டு விநாயகர் சன்னதியிலே வருகிற ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஆறு முப்பது மணிக்குள் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. பக்த கோடிகள் கலந்து கொண்டு சிறப்பாக அந்த விநாயகர் தரிசனத்தை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறோம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஒரு வாரத்துக்குள்ள பிள்ளையாருக்கு கொடுக்கணுங்கிறவங்க கொடுத்தா இந்த கும்பாபிஷேகத்திலே அது சேர்ந்துரும். அதனால யாரும் பிள்ளையாருக்கு கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா இந்த வாரத்துக்குள்ள கொடுத்தீங்கன்னா இந்த கும்பாபிஷேகத்துல சேர்ந்துரும். அப்புறம் கும்பாபிஷேகத்துக்கு பிறகு வர்ற பிள்ளையாருக்கு வர்ற தொகை அடுத்த கும்பாபிஷேகத்துல பயன்படுத்தப்படும். அதனால இந்த வாரத்துக்குள்ள கும்பாபிஷேகத்துக்கு பிள்ளையாருக்கு கொடுக்கக்கூடியவர்கள் அல்லது கும்பாபிஷேகம் அன்னதானத்திற்கு வழங்கக்கூடியவர்கள் அதை ஏற்பாடு செய்யும்படி அன்போடு வேண்டுகிறேன். அதுபோக இந்த ஆவணி திருநாளில் முக்கியமான வைபவம், எல்லாரும் கொஞ்சம் அமைதியா என்னை கவனிக்கோ, கொஞ்சம் அமைதி எல்லாரும். நம்முடைய பிரத்யங்கிரா தேவி சர்வசக்தி பீடத்தினுடைய பிரதான தேவதையாகிய ஸ்ரீ மகா உக்ர பிரத்யங்கிரா தேவிக்கு புதிதாக கல் திருப்பணி புதிதாக கல் திருப்பணி அமைத்து மண்டபம் மகா மண்டபம் அமைத்திருக்கிறோம். அதனுடைய கும்பாபிஷேகமும் வருகின்ற கார்த்திகை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் அதிகாலை ஆறு இருபதுல இருந்து ஆறு ஐம்பதுக்குள் இந்த கும்பாபிஷேகம் நடக்க இருக்கிறது. அந்த கும்பாபிஷேக திருப்பணிகள் இன்னும் எண்பத்தி மூன்று நாட்கள் இருக்கிறது. இந்த எண்பத்தி மூன்று நாட்களுக்குள்ளே திருப்பணிகள் நிறைவு பெற்று கும்பாபிஷேக திருப்பணிகள்லாம் நடக்கணும். அதை நீங்க இயன்றவர்கள், இந்த கும்பாபிஷேகத்துக்கு உதவி செய்ய நினைக்கக்கூடியவர்கள் விரைந்து செய்து இந்த திருப்பணியை நிறைவு செய்து இந்த கும்பாபிஷேகத்துக்கு உதவி செய்யுமாறு உங்க அனைவரையும் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வேற இந்த ஆவணி மாசத்தினுடைய அமாவாசை யாகத்திலே கலந்து கொண்ட பக்தகோடி பெருமக்கள் எல்லாருக்கும் அடியனுடைய நல்ல ஆசைகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அது என்ன சார்? சார் அதனால வேற என்னமோ உங்களுக்கு சந்தேகம் இருந்தா கேட்கலாம். சந்தேகம் தான் கேட்கறதே இல்லையா? இல்லையா? வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா? இல்ல. சரி.
ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய ஜெய பிரத்யங்கிரா, சத்யம் பிரத்யங்கிரா, சர்வம் பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய ஜெய பிரத்யங்கிரா, சத்யம் பிரத்யங்கிரா, சர்வம் பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய ஜெய பிரத்யங்கிரா, சத்யம் பிரத்யங்கிரா, சர்வம் பிரத்யங்கிரா. இந்த ஆலயத்துல ஞாயிற்றுக்கிழமை தோறும் இலவச ஜாதக உங்களுக்கு பலன் சொல்லப்படுகிறது. அது வருகிற ஞாயிற்றுக்கிழமை கும்பாபிஷேகம் இருப்பதாலே ஜாதகம் பார்க்கலை. அதற்கு அடுத்த வாரம் அடியேன் சென்னை செல்ல வேண்டி இருப்பதாலே ஜாதகம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பார்க்கல. அதுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து தொடர்ந்து எப்பொழுதும் போல ஞாயிற்றுக்கிழமை காலையிலே ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஜாதகம் இலவசமாக பார்த்து பலன் சொல்லப்படும். அதை பயன்படுத்திக்கோ. சின்ன குழந்தைகள் ஜாதகத்தை தூக்கிட்டு வராதீங்க. பெரியவங்களுக்கு பிரச்சனை யாருக்கு இருக்கோ அதை மட்டும், அந்த ஜாதகத்தை மட்டும் எடுத்துட்டு வாங்கோ. பார்த்து இலவசமாக பலன் சொல்லி மந்திரோபதேசம் செய்து உங்களுக்கு அன்னதானம் செய்வித்து காலம்பர டிஃபன் உங்களுக்கு அன்னதானம் உண்டு. அதையும் பயன்படுத்தி கொள்ளும்படி அன்போடு வேண்டுகிறேன். அதுக்கு அடுத்து நம்முடைய ஆலயத்துல ஞாயிற்றுக்கிழமை தோறும் ராகுகால பூஜை சிறப்பாக நடக்கிறது. அந்த ராகுகால பூஜை ஞாயிற்றுக்கிழமை தோறும் வந்து சர்வேஸ்வரர் தீர்த்தம் சாப்பிட்டோ காலதேவியும் வாராயும் சுற்றி வந்து தீபம் சேர்த்து சென்று கொண்டே இருந்தால் சகல தோஷ நிவாரணம், சகல காரிய வெற்றி கிடைக்கும். அந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தை பயன்படுத்திக்கும்படி உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஜாதகம் கிடையாது, நாங்கள் எப்படி எங்களுடைய கோரிக்கையை எப்படி அம்பாள்கிட்ட சமர்ப்பிக்கிறது என்பவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயரட்சையிலே ராகுகால பூஜைக்கு வருகிறவர்களுக்கு நாங்களே பேப்பர், பேனா, அட்டை எல்லாம் கொடுக்குறோம். உங்க கவலைகளை எல்லாம் அம்பாள்கிட்ட தெரிவிச்சு தாய்கிட்ட தெரிவிக்கிற மாதிரி கடிதமா எழுதி கொடுத்தேன்னா அதையும் அம்பாள்கிட்ட வச்சு பூஜை பண்ணி யாகம் முடிஞ்ச உடனே இங்கேயே போட்டுருவோம். நாங்க படிச்சு பார்க்கலாம் மாட்டோம். அதனால அம்பாளே படிச்சு பார்த்துப்பா. அத்தகைய பரிகாரங்கள்லாம் இங்க செய்யப்படுகிறது. அப்புறம் குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு செவ்வாழைப்பழம் வெண்ணெய் கொண்டுகிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அதை ஜெபம் பண்ணி கொடுத்தோ அந்த கணவர் காதிலே மாப்பிள்ளை காதிலே ஒரு உபதேசம் செய்கிறோம். அந்த உபதேசப்படி அவங்க நடந்துட்டு வந்தாங்கன்னா நிறைய இது வரைக்கும் ஒரு ஆறாயிரம் குழந்தைகள் பிறந்திருக்கிறது நம்ம ஆலயத்தில். சரியா? அதனால அப்படி குழந்தை இல்லாத தம்பதியினர் அதை பயன்படுத்திக்கணும். வேற இந்த பிள்ளையாருக்கு தொடர்ந்து ஆயிரத்தெட்டு பிள்ளையார் கும்பாபிஷேக வேலைகள் நடந்து கொண்டே இருக்கும், பிரதிஷ்டை நடந்து கொண்டே இருக்கும். அதுல பிள்ளையாருக்கு தர்றங்கிறவங்க வரிசையா அதை கொடுத்து அந்த பிள்ளையார்ல பதிவு பண்ணி கொள்ளும்படி அன்போடு வேண்டுகிறேன். வேற ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தா கேட்கலாம். ஜெய் பிரத்யங்கிரா.